காய்ஸ், இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம பெயிண்ட் அடிக்க தான் வருவோம். டெய்லியும் பெயிண்ட் அடிக்கிறதால தான். இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பெயிண்ட் அடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தேன். மாடியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் பனை மரம் இருக்கா. அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படிப்பட்ட லொக்கேஷன்ட்டு. நல்லாயிருக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துல ஸ்டே பண்ணணும்ட்டு ஆசை இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தோம்டா ட்ரோன் கேமரா வச்சு பார்த்தா தான் அழகாக தெரியும் மேலேருந்து வியூலாம். தம்பி ஏதோ வீடியோவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். நல்லா இருந்துச்சுட்டா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. எப்படி தென்னை மரம், இந்த பக்கம் பப்பாளி, இங்கிட்டு பார்த்தா பனை மரம், மெயின் ரோடு அழகாக இருக்கா? வெயில் அப்படி அடிக்குது மூஞ்சிலே சொல்லுண்டு. எப்படி இருக்குது? சுற்றி எந்த பக்கமும் சுற்றுங்க பச்சை பசேண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் பிடுங்கலாம்னு வந்திருக்கோம் பக்கத்து தோட்டத்துக்கு. எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள் தென்னை மரம். அப்படியே பிடிங்கிடலாம்னு இருக்குது. எட்டாது, விழுந்துருவேன், பயமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும் வீடியோ பச்சை பசேண்டு. அந்த பக்கம் பார்த்தா ஒரு சப்போட்டா மரம் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி பெயிண்ட் அடித்தது, ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன். முடித்ததுக்கு பிறகு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். மத்தியான நேரம் எப்படி ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி போடணும். ரெண்டு நாளாக வீடியோ வேறு வரல, அதனால டெய்லி போடுவோம் பாருங்கள் வீடியோ. சில ஒரு தென்னை மரம் இருந்துச்சு, கடிச்சு போடலாம்ன்ற மாதிரி. பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் எவ்வளோ பக்கத்தில் இளநீ நல்லா இருக்கா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ பப்பாளி தோப்புகள் வந்துட்டா ரெண்டு ஆள் யாரும் இல்லை மத்தியான நேரம்ன்றதுனால நாலு இதை பிடுங்கி திருடிட்டு ஓடிடலாம்ட்டு ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். தோட்டத்துக்காரர் வந்தாலும் பரவாயில்ல, கேட்டு வாங்கிக்குவோம். வாங்க பார்ப்போம். குட்டி குட்டி மரமாக இருக்குது பார்த்தோம்னா, சின்ன சின்ன மரமாக இருக்குது தெரியுதா? போய் பப்பாளியை பார்ப்போம்.
ஹைப்ரிடு பப்பாளி அது அப்படித்தான் இருக்கும். எவ்வளோ குட்டி குட்டியாக குட்டி கொண்டு மரத்தில் இருக்குது, தோப்பாகவே வச்சுருக்காங்க. என்னங்கடா அவ்வளோ பப்பாளி காய்ச்சி தொங்குதுன்னு நினைக்காதீங்க, தொங்கலை, பக்கத்தில் தான் இருக்குது இருக்குது. சூப்பராக இருக்குங்க அந்த லொக்கேஷனு. அப்படியே பாருங்கள், வீடே தெரியல பக்கத்தில். ஓகே, அடுத்து பார்ப்போம் வேறு ஏதாவது அடுத்த நாள் எங்கே பெயிண்ட் அடிக்க போகிறோம், எப்படிப்பட்ட லொக்கேஷனில் பெயிண்ட் அடிக்க போகிறோன்றத. நல்லாயிருக்கும் பாருங்கள். நாங்கள் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா? யூடியூப்பில் உங்களை தான் வீடியோ பார்க்குறவங்கள, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பாருங்கள். ரோட்டில் தெரு வேலைக்கு போகிறவங்களாம் பார்க்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பப்பாளி தோட்டத்தில் பார்த்தோம்னா இப்போ அடுத்ததாக கொஞ்சம் பெரிய உயரமான அதுக்கு வந்துருக்கான் பாருங்கள். இது கொஞ்சம் உயரமாக இருக்குது. இத்தான் திண்டி, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. இத்தான் திண்டி. என்னது? பப்பாளி பழம். அப்படியே அடிச்சு வரலாம். அங்கிட்டு நட்டுருக்காங்க ஹைப்ரிட். இதுதான் நம்மளோட இடம். இதில் தான் இப்போ உட்கார போகிறோம். நல்லா இருக்கா? அப்படியே அடிச்சுட்டு எப்படி காய்ஸ் பார்த்துட்டு கொஞ்சம் நேரத்தை அப்படியே தூக்கத்தை போடுவோம். நல்லா இருக்கா? பாய்.